மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் இளம்பெண் குதித்ததை பார்த்ததாக சிறுவன் கூறியதன் பேரில் மயிலாடுதுறை தீயணைப்புத்துறை மீட்புப் படையினர் இரண்டாவது நாளாக மேற்கொண்ட தேடுதல் பணி மழையின் காரணமாக தொய்வு. சம்பவ இடத்தில் RDO நேரில் ஆய்வு. மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த மாயூரநாதர் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் முகப்பு ராஜகோபுரம் உள்ளே சென்றவுடன் அமைந்துள்ள பிரம்மதீர்த்த திருக்குளத்தில் நேற்று மாலை 6:30 மணி அளவில் சிகப்பு கலர் சுடிதார் அணிந்த இளம்பெண் ஒருவர் குதித்ததாக அப்பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் பார்த்துவிட்டு கூச்சல் இட்டதை தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினர் மயிலாடுதுறை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் குளத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் 8 பேர் அடங்கிய குழுவினர் குளத்தில் மாயமானதாக கூறப்படும் பெண்ணை 2 மணி நேரத்திற்கு மேலாக தேடியும் கிடைக்கவில்லை. இச்சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை போலீசார் பெண் குளத்தில் தவறி விழுந்தாரா அல்லது குளத்தில் குதித்து தற்கொலைக்கு முயன்றாரா என்ற கோணத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று காலை 8 மணி அளவில் மீண்டும் தீயணைப்பு துறையினர் தேடுதல் வேட்டையை தொடங்கி நடத்தி வருகின்றனர். கனமழையின் காரணமாக தேடுதல் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை RDO Vishnupriya, வட்டாட்சியர் விஜயராணி உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து சம்பவத்தை நேரில் பார்த்ததாக கூறிய சிறுவனை வரவழைத்து அவரிடம் விசாரித்தனர். இச்சம்பவத்தால் அங்கு 2 நாட்களாக பரபரப்பு நிலவி வருகிறது.